அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த வீடியோ பத்தி என்ன பார்க்க போறோம்னா, அறநூல்கள் சம்பந்தமான நான்மணிக்கடிகை என்ற ஒரு பாடத்திலிருந்து ஸ்கூல் புக் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோலேருந்து முடிக்கும் பொழுது கரெக்டாக நீங்கள் ஸ்கூல் புக்கில் new book, old book, 11th 12th advance book, so school புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட், நான்மணிக்கடிகை பற்றிய கண்டென்ட் முழுமையாக உங்களுக்கு தெளிவாயிடும். ஓகேவா? இது தாண்டி கொஷின்ஸ் வெளியே வராது. ஓகேவா? இது பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நான்மணிக்கடிகை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம் நான்மணிக்கடிகை. ஸோ கடிகை என்றால் என்ன? ஸோ கடிகை என்பது என்ன? கடிகை என்பது ஒரு துண்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு துண்டு அல்லது ஒரு பகுதி அல்லது ஒரு கட்டுவடம். ஓகேவா? ஒரு பகுதியில கட்டுவடம். கட்டுவடம்னா ஒரு திங்ஸை ஒருத்தர் கட்டக்கூடிய இடத்துக்கு கட்டுவடம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கட்டுவடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து கடிகையினுடைய மீனிங். அடுத்து இதனுடைய ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னா, ஆசிரியர் பேர் வந்து விளம்பி நாகனார். ஆசிரியர் விளம்பி நாகனார். இவர் வந்து ஒரு வைணவர். ஓகேவா? இது வந்து ஒரு வைணவர், 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். 104 பாடல்கள் கொண்டது இந்த நான்மணிக்கடிகை. இதுல பாத்தீங்கன்னா இந்த 104 பாடல்கள்ல ஜி போப் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 100 இந்த நூல்களை மட்டும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறார். ஓகேவா? இது ஒரு கண்டென்ட். இப்ப பார்த்தது எல்லாமே ஸ்கூல் புக் இல்ல, அவுட் ஆஃப் வெளியிருந்து எடுக்கப்பட்ட கண்டென்ட். இப்போ ஸ்கூல் புக்குக்குள்ள போகலாம். இது வந்து பழைய ஓல்டு புக்கு 7th இருக்கு. நான்மணிக்கடிகை ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னா விளம்பி நாகனார். இந்த பாட்டு பார்த்துடலாம். ஓகேவா? மனைக்கு விளக்கு மடவார். ஓகே, கொஞ்சம் பெருசாக்கிடலாம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. புகழ்சால் உணர்வு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு ஏன் நான்மணிக்கடிகை சொல்லி பேர் சொல்லிட்டு ஒரு பேர்காரன் கேட்பாங்க. அதாவது ஒவ்வொரு செயலிலுமே ஒவ்வொரு பாடலிலுமே மணி போன்ற 4 கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு நூல் தான் இந்த நான்மணிக்கடிகை. ஓகேவா? நான்மணிக்கடிகைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாடலுமே 4 கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு நூல், 4 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு நூல் இந்த நான்மணிக்கடிகை. இதில் பாத்தீங்க அப்படின்னா மனைக்கு விளக்கம் மடவார். ஒரு மனை என்பது வீடு, விளக்கு போன்றவள் பெண், மடவாள் என்பது பெண்ணை குறிக்கூடிய ஒரு சொல். இப்போ மனைக்கு விளக்கம் யாரு விளக்காக இருக்கிறாங்க? ஒரு பெண் தான் விளக்காக இருக்கிறார். அந்த பெண்ணுக்கு விளக்கை போன்றவர் யார் அப்படின்னா அவங்களுடைய புதல்வர்கள், அவங்களோட பிள்ளைகள் தான் அந்த பெண்ணுக்கு விளக்கை போன்றவர்கள். அந்த மனக்கினிய காதல் புதல்வர்கள் அவங்க பசங்களுக்கு எது விளக்கு அப்படின்னா கல்வி. அந்த அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி தான் விளக்கு போன்றது. அந்த கல்விக்கும் ஓதின் யார் தெரியுமா? புகழ்சால் உணர்வு என்றால் ஒழுக்கம். சரியா? நல்ல எண்ணங்கள். புகழ்சால் உணர்வு அப்படின்னா புகழ் தரும் நல்ல எண்ணங்கள். நல்ல எண்ணங்களே அந்த கல்விக்கும் சிறந்தது, கல்வி மூலம் வரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அழகா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாட்டு உங்களுடைய விளக்கம் பார்த்துடலாமா? அதாவது குடும்பத்தின் விளக்கை போன்றவள் பெண்ணாளவள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவள் அவருடைய பிள்ளைகள். ஓகேவா? சிறந்த பிள்ளைகள். மனதிற்குரிய அன்புக்குரிய பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக அமையக்கூடியதுன்னா அவர்கள் உள்ள நல்ல எண்ணங்களே. அந்த கல்விக்கும் ஒரு விளக்காக அமையக்கூடியது நல்ல எண்ணங்களே என்று குறிப்பிடுகிறார் விளம்பி நாகனார். சரியா? ஆசிரியர் குறிப்பு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பார்த்துடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க ஆசிரியர் குறிப்பு? விளம்பி நாகனார். ஓகே, சோ விளம்பி என்பது என்ன? விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர். ஓகேவா? நாகனார் என்பது அவருடைய புலவருடைய இயற்பெயர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்து நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. ஓகேவா? சோ 18 கீழ்கணக்கு நூல்கள்ல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். 18 கீழ்கணக்கு என்பது 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல கடிகை என்றால் என்ன? கடிகை என்பது அணிகலன் என்பது பொருள். 4 மணிகளை கொண்ட அணிகலன். அந்த கடிகையும் 4 மணிகளை கொண்டிருக்கும். ஓகேவா? என்ன மணிகள் என்பது நீங்க கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. 4 மணிகள். சரியா? முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், இந்த 4 மணிகள் தான் அதில் கொண்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போ ஒவ்வொரு பாடலிலுமே 4 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு நூலாக இது நூல் அமைகிறது. எப்படி ஒரு கடிகை அந்த அணிகலன்ல 4 மணிகள் இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்கள் கூறக்கூடியதுதான் இந்த பாடல். ஓகேவா? புக் பேக் பாத்துருங்க. இது பாத்தீங்கன்னா சூப்பர் பாட்டு. Advanced book, advance Tamil 12th or 11th நினைக்கிறேன். நல்ல பாட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிலையாண்மை எனும் கருத்தை அறவிலக்கியங்களும் குறிப்பிடுகின்றன. நிலையாண்மை, எதுவுமே நிலையாண்மை, எதுவுமே நிலையானது கிடையாது என்பதை அழகாக இந்த பாட்டு சூப்பரா சொல்லியிருப்பாங்க. சரியா? நிலையில்லா பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்கிறது நான்மணிக்கடிகை. இந்த கோட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி பாருங்க, நிலையில்லாத பொருளை, எதுவுமே நிலையில்லாத பொருளை தேடி அலையும் மனித வாழ்வை பொருளற்றது என்று கூறும் நூல் எது? மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிலையில்லாத ஒரு விஷயத்தை நோக்கி சென்று அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறான். அழகா சொல்றாரு அந்த பாட்டுல பாருங்களேன். கல்வம் என்பாருக்கு துயில் இல்லை. கல்வம் என்பாருக்கு துயில் இல்லை. கல்வம்னா என்ன? திருடுறவனுக்கு தூக்கம் கிடையாது. இப்போ ஒரு திருட்டு தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பவருக்கு தூக்கம் கிடையாது. அதே போல காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கு துயில் இல்லை. துயில்னா தூக்கம், சரியா? உறங்குவது. இப்போ தன் காதலை நினைத்து கொண்டிருப்பவனுக்கு தூக்கம் இல்லை. உன் பொருள் செய்வாம் என்பாருக்கு துயில் இல்லை, அப்பொருள் காப்பார்க்கும் துயில் இல்லை. இது பாருங்க, அழகா சொல்லுவாங்க பாருங்க நான்மணிக்கடிகையில.
சூப்பராக பாட்டு பாருங்க பாருங்க. கள்வர்களுக்கு தூக்கம் இல்லை, தலைவியை விரும்பும் தலைமகனுக்கும் தூக்கம் இல்லை, செல்வத்தை ஈட்டுபவனுக்கும் தூக்கம் இல்லை, செல்வத்தை திருடு போகாது காப்பவனுக்கும் தூக்கம் இல்லை. இப்போ சுத்தி சுத்தி என்ன வராங்க பாருங்க, எவனுக்கும் நிம்மதி இல்லைன்றாரு. திருடனுக்கும் தூக்கம் இல்லை, எப்படா மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு அது ஒரு பயம். தன்னுடைய தலைவி விரும்புறவனுக்கும் தூக்கம் கிடையாது, பொருளை ஈட்டுபவனுக்கும் தூக்கம் இல்லை, அந்த பொருளை பாதுகாப்பவனுக்கும் தூக்கம் கிடையாது. அப்படி நிலையில்லாத வாழ்க்கை இதுன்றார். எனவே நிலையில்லா பொருள்களின் நாட்டம் கொள்ளாமல், இப்படி நிலையில்லாத பொருள் நாட்டம் கொள்ளாமல் மெய் பொருளை தேடி அடைவதே மனித வாழ்வின் நோக்கம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? மெய்ப்பொருளை தேடி அலையணும். நிலையில்லாத ஒரு வாழ்க்கை தேடி அலைவது வாழ்க்கையாகாது என்று அழகாக கூறுகிறார் இந்த பாடலில். சரியா? ரைட், அடுத்த பாட்டு பார்க்கலாம். நான்மணிக்கடிகை, இதுவும் நான்மணிக்கடிகை. இது வந்து ஓல்டு புக்கில் அட்வான்ஸ் தமிழ். ஓகே பாருங்க, 4 மணிகளை பதிக்க பெற்ற கடிகை. ஓகேவா? சூப்பரா ஒரு முறை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி தெரியுமா? இந்த கடிகை என்பது எங்கு அணியக்கூடிய எங்கு அணியக்கூடிய ஒரு ஆபரணம். இந்த கடிகைன்னு சொல்றீங்களா, அது எங்க அணியக்கூடியது அப்படின்னு கேட்டாங்க ஒரு முறை எக்ஸாம்ல. பாருங்க, இது வந்து ஒரு தோல் வலை, தோலில் அணியக்கூடிய ஒரு வலைன்னு சொல்றாங்க, தோல் வலைன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒவ்வொரு செயலும் 4 அரிய கருத்துக்கள் கொண்டுள்ளதால் இதற்கு நான்மணி கடிகை என்று பெயர் பெற்றது. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆசிரியர் நான்மணி கடிகையின் ஆசிரியர் யார் என்றால் விளம்பி நாகனார். சோ விளம்பி என்பது என்ன? விளம்பி என்பது ஊர் பெயர், நாகன் என்பது இயற்பெயர். அப்படி புலவருடைய ஆர் விகுதி தரப்பட்டுள்ளது. அடுத்து 2 கடவுள் வாழ்த்து செயல்களையும் சேர்த்து நான்மணி கடிகையில் காணப்படும் வெண்பாக்கள் 104. ஓகேவா? அப்போ கடவுள் வாழ்த்து எத்தனை செயல்? 2 கடவுள் வாழ்த்து செயல்களும் சேர்த்து மொத்தம் 104 பாடல் இருக்கு. 4 அடி செய்யுளால் அமைந்தமையால் தொல்காப்பியர் குறிப்பிடும் அம்மை வனப்பிறப்பிற்கு உரியது. வனப்பிற்கு. ஓகேவா? அப்போ தொல்காப்பியர் குறிப்பிடப்படும், தொல்காப்பியரால் குறிப்பிடப்படும் அம்மை வனப்பிற்கு உரிய நூல் எது என்றால் நான்மணிக்கடிகை. ஓகேவா? அடுத்து சில அடிகள் வெவ்வேறு பாடல்களில் திரும்ப திரும்ப வருவதுண்டு. ஓகேவா? அதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வரிகள் அப்படின்னா இது சொல்லலாம். ஓகேவா? கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும் மான் வயிற்றில், மான் வயிற்றில் ஒல்லரி தாரம் பிறக்கும் பெருங்கடலுள். இந்த கோட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம், வெல்வது வேண்டின் வெகுளி விடல், மன்னுதல் வேண்டின் இசை நடுக என்ற அடிகள் ரிப்பீட்டடா வரக்கூடிய ஃபேமஸான ஒரு வரிகள். சரியா? அடுத்து ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து new book, old book, advance Tamil எல்லாத்துலேயுமே நம்ம அழகாக இருக்கக்கூடிய நான்மணிக்கடிகை பற்றிய தகவல்களை பார்த்தாச்சு. இது தாண்டி கொஸ்டின்ஸ் வெளியே வருமான்னு கேட்டால் தெரியல, பார்க்கலாம். சரியா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அடுத்த ஒரு வீடியோ மூலியமா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.